Welcome to Mantralayam. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்னென்னா, தத்தாத்ரேயர் வரலாறு பற்றி இப்பதிவில் நாம் தெளிவாக காண்போம். அடுத்ததாக கணபதி சித்து ஜோதிடர்கள் மற்றும் ஆன்மீகவாதிகள் உட்பட அனைவரும் பூஜை செய்யலாம் முறை பற்றியும் இப்பதிவில் நாம் தெளிவாக காண்போம். அடுத்ததாக மந்திரங்களின் ஆற்றல் பற்றி இப்பதிவில் நாம் தெளிவாக காண்போம். அடுத்ததாக அஷ்ட கணபதியும் மூல மந்திரமும் பற்றியும் இப்பதிவில் நாம் தெளிவாக காண்போம். முதலில் தத்தாத்ரேயர் வரலாறு பற்றி இப்பதிவில் நாம் தெளிவாக காண்போம். பிரம்மத்தோடு ஆன்மாவுக்கு உள்ள ஒற்றுமையை சொல்வதால் ஆகாயம் மூன்றாவது குரு என்றும், எதையும் தூய்மையாக்கும் நீர் நான்காவது குரு என்றும் உரைத்தார். அழுக்கே ஆகாத நெருப்பு ஐந்தாவது குரு, நிலையாமையை உணர்த்தும் சந்திரனே ஆறாவது குரு, எல்லா நன்மைகளையும் அளிக்கும் சூரியன் ஏழாவது குரு என்றும் தெரிவித்தார். எல்லையற்ற ஆசையே துன்பத்துக்கு காரணம் என்பதை காட்டிய புறாவே எட்டாவது குரு என்றும், கிடைப்பதை கொண்டு பிழைக்கும் மலைப்பாம்பு ஒன்பதாவது குரு என்றும், எல்லாவற்றையும் ஏற்றுக்கொள்ளும் கடலே பத்தாவது குரு என்றும் அறிவித்தார். காணும் யாவிலும் ஒரு பாடம் இருப்பதை சொன்ன ஸ்ரீ தத்தாத்ரேயர் பதினோராவது குருவாக சபலத்தில் சிக்கி வீழ்ந்த வீட்டிற் பூச்சியையும், பன்னிரண்டாவது குருவாக தேனை சேகரித்து செத்து மடியும் தேனியையும், பதிமூன்றாவது குருவாக மோகத்தால் குழியில் சிக்கிக்கொண்ட யானையையும் ஏற்றதாகச் சொன்னார். தேனியின் உழைப்பை சுரண்டி வாழ்ந்த வேடன் ஒருவனே பதினான்காவது குரு என்றும், மருண்டு போய் மாட்டிக்கொண்ட மான் ஒன்று பதினைந்தாவது குரு என்றும், தூண்டில் புழுவுக்காக மாட்டிக்கொண்ட மீனே பதினாறாவது குரு என்றும் சொன்னார். சிற்றின்பம் எதிலும் சிக்கிக்கொள்ளாமல் பற்றில்லாத வாழ்க்கையை மேற்கொண்டால் மகிழ்ச்சியாக எப்போதும் இருக்கலாம் என்று சொன்ன இவர், மேலும் மனிதர்களை வெறுத்து பரமனிடம் சரண் புகுந்த ஒரு தாசியே பதினேழாவது குரு என்றும், அதிக அளவு உணவுக்கு ஆசைப்பட்ட குர்ர பறவை பதினெட்டாவது குரு என்றும், சூது மாயம் எதுவும் அறியாத குழந்தைகளே பத்தொன்பதாவது குரு என்றும் சொன்னார். நெல்குத்தும் பெண் ஒருத்தியின் அமைதியால் அவளே தனது இருபதாவது குரு என்றும், ஒரே குறிக்கோளை கொண்ட அரசனே தனது இருபத்தி ஒன்றாவது குரு என்றும், எதையுமே சேர்த்து வைத்து கொள்ளாத பாம்பே தனது இருபத்தி இரண்டாவது குரு என்றும் சொன்னார். ஸ்ரீ தத்தாத்ரேயர் நல்ல மாணவன், எங்கிருந்தும் எவரிடம் இருந்தும் பாடங்களை கற்றுக்கொள்ளலாம் என்று மன்னருக்கு உணர வைத்த ஸ்ரீ தத்தாத்ரேயர் மேலும் ஈஸ்வர தத்துவத்தை உணர்த்திய ஒரு சிலந்தி தனது இருபத்தி மூன்றாவது குரு என்றும், ஒரே சிந்தனையால் புழுவானது குளவியாகிறது, அதனால் அதுவே சிந்திப்பதை போதித்தது கொடுத்தது தனக்கு இருபத்தி நான்காவது குருவானது என்றும் தெரிவித்தார். இந்த இருபத்தி நாலு குருமார்கள் மட்டுமல்ல, காணும் ஒவ்வொரு ஜீவனினும் கற்றுக்கொள்ள எத்தனையோ பாடங்கள் இருக்கின்றன என்பதையே இந்த ஞானக் கடவுள்களின் போதனையில் கற்று கொள்கிறோம். அகந்தை அற்ற மனது எதையும் எங்கேயும் கற்றுத் தெளிந்து நல்ல வாழ்க்கையை மேற்கொள்ளும் என்பதையே ஸ்ரீ தத்தாத்ரேயரின் இந்த குருக்கள் பற்றிய போதனை தெரிவிக்கிறது. எனவே நல்லதை எங்கும் கற்று நலம் பெறுவோம். இவ்வாறாக தத்தாத்ரேயர் இருபத்தி குருமார்களை கூறியுள்ளார். அடுத்ததாக கணபதி சித்து ஜோதிடர்கள் மற்றும் ஆன்மீகவாதிகள் உட்பட அனைவரும் பூஜை செய்யலாம். இந்த முறை பற்றி இப்பதிவில் நாம் தெளிவாக காண்போம். எந்த ஒரு கலைகளுக்கும் முழு முதற் கடவுளாக விளங்குகிறவர் கணபதி. ஆகையால் எந்த ஒரு சூழ்நிலையிலும் முழு முதற் கடவுளான கணபதி மந்திரத்தை கூறி முறையிட்டால் காரியத்தடை விலகும். பஞ்சாட்சர கணபதி யந்திர மந்திரம். மூல மந்திரம்: வயநமசி வவ்வும் கணபதி வகார கணபதி யனமசிவ யவ்வும் கணபதி யகார கணபதி நமசிவய நவ்வும் கணபதி நகார கணபதி மசிவயன மவ்வும் கணபதி மகார கணபதி சிவயநம சிவ்வும் கணபதி சிகார கணபதி அரி ஓம் ஐயும் கிளியும் சவ்வும் தேவரீர் கைவசமானது போல சங்கு சக்கரம் சர்வ சத்ரு வசீகரம் உலகெல்லாம் உனது வசம் ஆனது போல எனது வசமாக சிவா. பூஜை முறைகள். பஞ்சாட்சர கணபதி பூஜையை வளர்பிறை சமயத்தில் வெள்ளிக்கிழமை நாட்களில் பூஜையை துவங்க வேண்டும். இந்த யந்திரத்தை அன்றைய தினம் சுக்கிர ஓரை சமயம் பார்த்து யந்திரத்தை எழுத வேண்டும். எழுதி யந்திர சாப நிவர்த்தி செய்ய வேண்டும். அதற்கு பிறகு யந்திரத்திற்கு நெய்வேத்தியங்கள் செய்து பூஜை செய்ய வேண்டும். இந்த மந்திரத்தை ஒரு நூற்றி எட்டு இன்ட்டு நாற்பத்தி நாலு நாட்கள் விரதம் இருந்து கூறி வந்தால் சித்தியாகும். இதை சித்தி செய்வதால் அனைவரும் உங்களை எதிர்பார்த்து காத்திருப்பார்கள். எல்லாம் தனக்கு நீங்கள்தான் என்று தன் கஷ்டங்களை போக்கக்கூடிய ஒரே மனிதன் நீங்கள்தான் என்று கூறுவதை உங்கள் அனுபவத்தில் பார்க்கலாம். அவ்வளவு சக்தி வாய்ந்த யந்திர பிரயோக முறை இது. அடுத்ததாக மந்திரங்களின் ஆற்றல் பற்றி இப்பதிவில் நாம் தெளிவாக காண்போம். மந்திரங்கள் என்பவை சில எழுத்துக்களின் சேர்க்கை. பல மந்திரங்களுக்குள் பொருள் இல்லை. ஆயினும் அந்த மந்திரங்களின் சத்தங்கற்று சக்தி அதிகம். பீஜ மந்திரங்களுக்கு என்ன பொருள் என்று சொல்ல முடியாது. ஆனாலும் அவற்றில் அளப்பரிய சக்தி அடங்கி கிடக்கிறது. இந்த மந்திரங்களை ஒரு குறிப்பிட்ட எண்ணிக்கை அளவு உருப்போட்டால் அதற்கு உகந்த ஓர் உருவம் உண்டாகி அவ்வுருவம் ஜெபிப்பவனுடைய கண்ணுக்கு தோற்றம் அளிக்கும் என்றும் அந்த உருவத்திற்கு சில காரியங்களை செய்யக்கூடிய வலிமை உண்டாகும் என்றும் சொல்வார். இந்த உருவங்களை படைக்கக்கூடிய எழுத்துக்களை எவ்வாறு கண்டுபிடித்து இணைத்தனர் என்பது வியப்பான ஒன்று. எந்த எழுத்துக்களை ஆரம்ப காலத்தில் பீஜ அட்சரம் என்று குறிப்பிட்டனர். குறிப்பிட்ட பீஜாட்சரங்களின் மூலமாக மந்திரங்களை அமைத்து ஒவ்வொரு மந்திரத்திற்கும் ஒவ்வொரு தேவதையின் பெயரை இட்டு அவ்வகை தேவதைகளின் சக்தியை உணரச் செய்துள்ளனர். இத்தேவதைகளின் சிறு தேவதைகள், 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 அதிதேவதைகள் என்ற மூன்று பிரிவுகள் உண்டு. குட்டிச்சாத்தான், யட்சினி போன்ற தேவதைகள் சிறு தெய்வங்கள். காளி, துர்க்கை, ஆஞ்சநேயர், நவக்கிரகங்கள் என்பன தேவதைகள். சிவன், விஷ்ணு, பார்வதி, முருகன், கணபதி என்போர் அதிதேவதைகள். ஒவ்வொரு தெய்வத்தின் உருவத்தையும் நேரடியாக பார்த்து தரிசிக்க வேண்டுமானால் அதற்கு உபாயமாக ஒவ்வொரு மந்திரம் உள்ளது. மந்திரம் என்பது ஒரு ஒளிக்கோவை, எழுத்துக்களின் கூட்டம்தான். ஒளி வடிவான எழுத்துக்களும் ஒளி வடிவான உருவங்களும் ஒரே உருவத்திலிருந்து வந்தவையே. அவை ஒன்றுக்கொன்று நெருக்கமாக தொடர்பு உடையவை. விஞ்ஞானிகள் ஒரு குளக்கரையில் பலவிதமான சப்தங்களை எழுப்பி பார்த்தார்கள். அப்போது அவற்றில் அதிர்வுகள் வைப்ரேஷன் நீரின் மேலே மிதக்கின்றன. லேசான துகள்கள் வெவ்வேறு உருவங்களாக அமைந்ததைக் கண்டு நாதத்துக்கே உருவம் கொடுக்கிற சக்தி உண்டு என்பதை கண்டறிந்தார்கள். ஒவ்வொரு ராகத்துக்கும் ராக தேவதைகள் உண்டு என்று இசை நூல்கள் கூறுகின்றன. அக்பரின் சபையில் தான்சேன் என்ற இசைமேதை இருந்தார். இரவு நேரத்திற்குரிய ஒரு ராகத்தை பாடுமாறு அரசர் கட்டளை இட்டராம். அப்போது தான்சேன் ஒரு மந்திரத்தை உச்சரித்தவுடன் அரண்மனையில் எல்லா பக்கங்களிலும் இருள் கவ்வியதாம். சில மந்திர உச்சாடனங்களின் மூலம் இயற்கையே வசப்படுத்தலாம் என்று தந்திர சாஸ்திரங்கள் கூறுகின்றன. அடுத்ததாக அஷ்டகணபதியின் மூல மந்திரமும் பற்றி இப்பதிவில் நாம் தெளிவாக காண்போம். அகத்தியர் தனது அகத்தியவாத சௌமியம் எனும் நூலில் அஷ்டகணபதி பற்றியும் அந்த கணபதியை வணங்கும் மூல மந்திரம் பற்றியும் அந்த மூல மந்திரத்தை பயன்படுத்தி பல்வேறு நோய்களை தீர்க்கும் முறையினை அருளியிருக்கிறார். ஆமப்பா அஷ்டதிதை கரசாய் நின்ற அருமையுள்ள புலத்தியனே சொல்லக் கேளு. ஓமப்பா ஆதிகண பதிதானொன்று உறுதியுள்ள மகாகண பதினானொன்று தாமப்பா நடனகண பதினானொன்று சங்கையுள்ள சக்திகண பதிதானொன்று நாமப்பா சொல்லுகிறோம் ஒன்றாய் கேளு. நம்மையுள்ள வாழகண பதிதானொன்றே ஒன்றான உச்சிட்ட கணபதிதானொன்று உத்தமமே உக்கிரகண பதிதானொன்று நன்றான மூலகண பதிதானொன்று நாட்டமுட அஷ்டகண பதிக்கும் ஒன்றாய் குன்றாத மூலமந்திர குஷந்த தன்னை உப்புடனே சொல்லுகிறேன் குணமாய் கேளு. நின்றாடு மூலமடா ஆதிமூலம் நிலையறிந்து ஓம் கிளி அங் உங் என்னே. ஆதி கணபதி, மகா கணபதி, நடன கணபதி, சக்தி கணபதி, பால கணபதி, உச்சிட்ட கணபதி, உக்ர கணபதி, மூல கணபதி என எட்டு வகை கணபதி. இந்த எட்டு வகை கணபதிக்கும் ஒரே மூலமந்திரம் இருக்கிறது. அது ஓம் கிளி அங் உங் என்பதாகும். இந்த மூல மந்திரத்தை எவ்வாறு பயன்படுத்தி பலனடைய வேண்டும்? சங்கடகர சதுர்த்தி என்றால் என்ன? கடைபிடிப்பதால் ஏற்படும் பலன் என்ன? எண்ணமுடன் இடது கையால் விபூதி வைத்து ஏகாந்த கணபதியின் சுழியை நாட்டி சொன்ன மொழி தவறாமற் சுழியை பார்த்து சுத்தமுடன் ஓம் கிளி அங் உங் என்று தன்னகமே சாட்சியாய் இருநாரெற்று தான் செபித்த விபூதியை நீ கடாட்சித்தக்கால் முன்னறிந்த சற்குருவின் கடாட்சத்தாலே மூர்க்கமுடன் தீருகிற வியாதிகளே கேளப்பா சுரமுடனே சன்னி தீரும், கெடியான கும்மமுடன் காசந்தீரும், சூளப்பா வஞ்சினையும் ஏவல் தீரும், சுருக்கான பலவிஷமுந் தோஷந்தீரும், வாழப்பா கரப்பனொடு கெர்ப்பரோகம் வயிற்றிலுள்ள திரட்சியெல்லாம் வாங்கிப் போகும், ஆளப்பா அஷ்டதிசை கரசாய் நின்று ஆதியென்ற பூரணத்தில் அழுந்தாலேமே. இடது கையில் சிறிதளவு விபூதியை எடுத்துக்கொண்டு அதில் கணபதியின் சுழியான உ என்பதை எழுதி கொள்ள வேண்டும். பின்னர் அந்த திருநீற்றை பார்த்து கணபதியின் மூலமந்திரத்தை இருநூற்றி எட்டு தடவை ஜெபிக்க வேண்டும். இப்படி ஜெபிக்கப்பட்ட விபூதியை அணிவதால் சுரமுடன் சன்னியும் தீரும், குன்மமுடன் காசமும் தீருமாம், வஞ்சனை ஏவல்கள் தீருமாம், அத்துடன் பலவித தோஷங்கள் நீங்குமாம். இது தவிர கரப்பான் கர்ப்ப நோய்கள் வயிற்றில் இருக்கும் திரட்சிகள் எல்லாம் தீரும். நம்ம சேனலில் புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடயே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். என்றும் அன்புடன் நன்றி, வணக்கம்.